எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் படிச்சதுலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான எமர்சன் அவர்களுடைய ஒரு சொற்றொடர் ஒன்று உண்டு. ஒரு ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்குவதன் மூலமும் அழகான ஒரு சிறிய தோட்டத்தை பராமரிப்பதன் மூலமும் சமுதாயத்தில் மிகவும் பின்தங்கிய வகுப்பினருக்கு இலவசமாக கல்வி கற்பதன் மூலமும் நீங்கள் இந்த உலகத்தை முன்பு இருந்ததை விட மென்மேலும் அழகானதாக ஆக்கிவிடுகிறீர்கள். The hospital has made this particular place today as the most beautiful place in Chennai by inaugurating a wonderful Maa Kauvery Center, especially for fertility, which is not actually connected only with female but also connected with male. Thank you, Dr. Gopinath, for such a enlightening about center. And before going to his remarks, I'd like to congratulate this Kauvery Hospitals. As has been rightly pointed out by Dr. CK, you're very young still, but the steps are not baby steps, I think. You have taken up a giant leap, I believe, constructing so many other departments, not merely the cardiologist and the other sections. I believe, how many floors, doctor? 12 floors. And this, another news to be congratulated is in Trichy, a full-fledged caring center for both the mother and the babies, and almost every day 20 babies are there being taken care of. ஒரு மருத்துவமனை தன்னை விரிவுபடுத்திக் கொள்வதிலும் பல்வேறு தளங்களில் ஈடுபட்டு மக்களுக்கு சேவை செய்வதும் இயல்பான ஒன்றுதான். எந்த மருத்துவமனையும் புதிதாக தொடங்கப்படும் பொழுது அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அவ்வாறே மேற்கொள்வது சகஜம், வழமையான ஒன்றுதான். ஆனால் மிக குறிப்பாக இந்த மா காவேரி என்கின்ற குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை தருகின்ற அந்த சிகிச்சையை அது மேற்கொள்ளும் பொழுது அந்த தொடக்க விழாவிற்கு என்னை அழைத்தது என்பது எனக்கு கூடுதல் மகிழ்வு. I'm so happy to inaugurate that section being a woman, and I'm also enlightened by the facts which Dr. Gopinath has shared it here. Because there is a lot of taboo attached to it, especially women, we bear the cruel brunt of it.
குழந்தை இல்லை என்கின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது பொதுவாக இந்த சமூகத்தினுடைய பொது புத்தி என்பது பெண்களைத்தான் குற்றம் சுமத்துவதாக ஒரு 50% மேலாக இருக்கின்றது. அது அப்படி அல்ல. ஆணும் பெண்ணும் இணைந்து இந்த ஒரு விஷயத்திலே பொறுப்பேற்க வேண்டும். அது நமக்கு கிடைக்காத பொழுது இருவரும் இணைந்துதான் இந்த பயணத்திலே செல்ல வேண்டும் என்பதை மிக அழகாக டாக்டர் கோபிநாத் அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்து சொன்னார். அந்த வகையிலே inaugurating a center, especially a fertility center, is a wonderful initiative, which I would like again to congratulate this hospital for having taken up that venture. And I believe the scientific temper is